Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இதோ, போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், மீண்டும் உங்களை புதிய கூர்மையான ஆயுதமாய் உருவாக்க உள்ளார். உன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறாய், மகனே, ஆண்டவரே, நான் பலவீனமற்று போனேன், என் பலன் குன்றி போயுள்ளது, என் வாழ்க்கை அவ்வளவுதானா, முடிந்ததா, நான் இனி முன்னேற முடியாதா, நான் கர்த்தருக்கு எதையாகிலும் செய்ய முடியாதா, முன்பு போல் என்னால் பிரகாசிக்கவும் சுறுசுறுப்பாய் நான் வேலைகளையும் கர்த்தருடைய செயல்களையும் செய்ய முடியவில்லையே என்று இருதயத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிற மகனே, கர்த்தர் உன்னை குறித்து சொல்லுகிறார், நீ என்னுடையவன், நான் உன்னை புதிய கூர்மையாக மீண்டும் உன் பலவீனத்திலே என் பலனை பூரணப்படுத்தி உன்னை கூர்மையான ஆயுதமாய் உருவாக்க உள்ளேன். உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன். நீ மலைகளை மிதித்து போடுவாய், குன்றுகளை தவிடுபொடியாக்குவாய். இதோ, உனக்கு முன்பாய் வருகிறவர் ஒருவரும் உனக்கு முன்பாய் எதிர்த்து நிற்பதில்லை. நீ அநேகரை ஆண்டு கொள்வாய். கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லியதை அப்படியே செய்வார். நீ சந்தேகம் கொள்ளாதே. உனக்கு எதிராய் நிற்பவர் ஒருவரும் இல்லை. ஆயிரம் பேர்களை பார்க்கிலும் நீ பலத்திருப்பாய். உனக்கு விரோதமாய் உருவாகும் எல்லா ஆயுதத்தையும் கர்த்தர் சிதறடிக்க பண்ணி உன்னை உயர்த்தி அவர் ஆசீர்வதிப்பார். உன்னை மீண்டும் புதிய கூர்மையான ஆயுதமாய் இன்னும் அவர் உன்னை அதிகமாய் எடுத்து செயல்படுத்த சித்தமாயிருக்கிறார். ஆமேன்.